ரெண்டு பேரும் ஓரமா நில்லுங்க. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக கோவை கோவை எம் ஆர் காளவாசல் சாமுவேல், இரண்டாவதாக கூடலூர் போடுமே போடுமே கூடலூர் ஆசை காலை போது ராஜா. கடுமையான போராட்டம். யா புதுப்பட்டி மாணிக்கமா, கோப்பை எம் ஆர் காளவாசல் சாமுவேலா, கூடலூர் ஆசை காளையா? கடுமையான போராட்டம். பத்தொன்பது வண்டிகளுக்கு வாரியா கண்ணுக்கு பலாப்பழத்தை ஈ வச்ச மாதிரி கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம் நடைபெற்று முடிந்தது. சிறிய மாட்டு வண்டி முதல் சுற்று முதல் முதலாவது வண்டி ஓட்ட மாட்டின் உரிமையாளர் துரைசாமி ஆர் சுரேஷ்குமார் பேக்கரி, இரண்டாவதாக நரசிங்கம் துரை அம்பலம் குமரஞ்சாத மகாவிஷ்ணு, மூன்றாவதாக எருமப்பட்டி சந்திரபோஸ் பொய்யல் மாறன், நான்காவதாக
போட்டு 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 போட்டு.
கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். முதலாவதாக யா புதுப்பட்டி மாணிக்கம். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக பூதிபுரம் விஜய், இரண்டாவதாக கூடலூர் ஆசை காலை போது ராஜா வழக்கறிஞர், மூன்றாவதாக அணைப்பட்டி கர்ஜினி பால் பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி நவீன். கடுமையான போராட்டம். பத்தொன்பது வண்டிகளிலே பத்து வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலாவதாக பூதிபுரம் விஜய் கடுமையான போராட்டம்.
ஓட்டிக்க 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 ஓட்டி.
முதலாவதாக பூதிபுரம் விஜய் சுருளிப்பட்டி இணைந்து பாபு தேவர், இரண்டாவதாக அணைப்பட்டி கர்ஜினி பால் பண்ணை, மூன்றாவதாக கூடலூர் ஆசைக்காலை போது ராஜா வழக்கறிஞர், நான்காவதாக புலிமலைப்பட்டி, ஐந்தாவதாக எம்பிடி சிவா கே கே பட்டி பராசக்தி.
மாடை விட்டுருவோம்டா.
கடுமையான போராட்டம்.
மாடை
கடுமையான போராட்டம். தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட பூதிபுரம் விஜய் சுருளிப்பட்டி பாபு தேவர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டியை சேர்ந்த சந்திரன்.
இந்த ரெண்டு மாடு போனோன்னு ஏற்றிக்க ப்ரோ.
இரண்டாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட
பதிஞ்சிருச்சுதா?
ஓட்டி வருகின்ற சாரதி எம்பிடி நவீன்.
இந்த வருதுல செட்டு. போய்க்கு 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 போய்க்கு. அது முன்னாடி போ. இந்த ரெண்டு மாடு போ.
கடுமையான போராட்டம்.
இந்த ரெண்டு மாடு வச்சுட்டு அதான்
ஓட்டாளி
ஆமாம், முன்னாடி போயிரு மாமா.
முதலாவதாக தேனி மாவட்டம், இரண்டாவதாக தேனி மாவட்டம், மூன்றாவதாக தேனி மாவட்டம், நான்காவதாக தேனி மாவட்டம்.
தேனி மாவட்டம் தான்ப்பா பூரா. ஆ
கடுமையான போராட்டம். அணை பட்டியா, சுருளிப்பட்டியா, கடுமையான வெள்ளிப்பட்டி நவீனா, கே கே பட்டி சந்திரனா, கடுமையான போராட்டம்.
ஆட வைக்கிறாப்புல.
முதலாவதாக கடுமையான போராட்டம். முதலாவதாக விஜய் சுருளிப்பட்டி சாமுண்டி தேவர் இணைந்து முதலாவதாக கே கே பட்டி சந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி. இரண்டாவதாக ஹர்ஷினி பால்பண்ணை அணைப்பட்டி அந்த மாதிரி ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நவீன்.
இதுலேயே போட்டு இதுலேயே போட்டு
மூன்றாவதாக கூடலூர் போது ராஜா வழக்கறிஞர் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நளின்.
ஓட்டு போட்டு ஓட்டு ஓட்டு லைட்டாக ஓடி. ஆமாம், இது ஒன்று தான் நம்ம ஊர் மாடு.
நான்காவது கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம் காரைக்குடி எம்சிஜி சிவா, இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை சிவா. கடுமையான போராட்டம். நான்காவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். புலிமலைப்பட்டியா, காரைக்குடியா, கூடலூரா? கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி தஸ்விகா கார்த்திகேயன் மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் உள்காடு நளின் நெளின் நெளின்.
லெஃப்ட் சைடில் போய் வச்சு
நான்கு
இதே போட்டு
பத்தொன்பது வண்டியில இரண்டு வண்டியில் கடுமையான போராட்டம். முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட பூதிபுரம் விஜய் சுருளிப்பட்டி பாபு தேவர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டியைச் சேர்ந்த சந்திரன். இரண்டாவதாக அணைப்பட்டி ஹர்சினி பால் பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நவீன். மூன்றாவதாக புலிமலைப்பட்டி தஸ்விகா கார்த்திகேயன் ஓட்டி வருகின்ற சாரதி ஏழு. நான்காவது கடுமையான போராட்டம். நான்காவதாக காரைக்குடி எம்சிடி சிவா. ஐந்தாவதாக கே கூடலூர் போது ராஜா வழக்கறிஞர். பத்தொன்பது வண்டியிலே ஐந்து வண்டியில் கடுமையான போராட்டம். முதலாவதாக தேனி மாவட்டம், இரண்டாவதாக தேனி மாவட்டம், மூன்றாவதாக மதுரை மாவட்டம், நான்காவது தேனி மாவட்டம், ஐந்தாவதாக தேனி மாவட்டம்.
ஓட்டு லைட்டாக ஓடிக்க, லைட்டாக ஓடிக்க, ஓடிக்க, ஓடிக்க.
கடுமையான போராட்டம். ஐந்து வண்டியில் நான்கு வண்டியில் தேனி மாவட்டம். முதலாவதாக அணைப்பட்டியா பூதிபுரமா இறங்கி மறிக்காத விரசு மட்டும் ஓட்டுங்க ஓட்டாளி மறிக்கா விரசு மட்டும் ஓடிங்க.
ஆ
கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக பூதிபுரம் விஜய் சுருளிப்பட்டி பாபு தேவர் இணைந்து முதலாவதாக அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சந்திரன்.
ஓடி வந்து நிப்பாட்டிக்க. மூணாவது நாலாவது மாட்டில் வரும்.
இரண்டாவதாக அணைப்பட்டி அர்ச்சனை பால் பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நவீன்.
லெஃப்ட் சைடு நிப்பாட்டிக்க, லெஃப்ட் சைடு நிப்பாட்டிக்க,
மூன்றாவதாக காரைக்குடியா புலிமலைப்பட்டியா.
லெஃப்ட் சைடு ஏற்று, ரொம்ப ஏற்று.
கடுமையான போராட்டம். மூன்றாவதாக காரைக்குடி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவாவை மூன்றாவதாக பூதிபுரம் விஜய் சுருளிப்பட்டி பாபு தேவர் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக அணைப்பட்டி ஹர்ஷினி பால்பண்ணை புலிமலைப்பட்டி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவாவா தேனி மாவட்டம் கூடலூர் ஆசைக்காலை கோதுராஜா வழக்கறிஞரா. கடுமையான போராட்டம். மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது கடுமையான போராட்டம். முதலாவது, இரண்டாவது கடுமையான போராட்டம். முதலாவதாக மீண்டும் முதலாவதாக பூதிபுரம் விஜய் இரண்டாவதாக அணைப்பட்டி அணைப்பட்டியா பூதிபுரமா அணைப்பட்டியா நவீனா கேட்கப்பட்டி சந்திரனா.
வண்டி வருதா? ஆ போயிரு.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி கர்ப்பிணி பால்பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நவீன். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் புலிமலைப்பட்டியைச் சேர்ந்த சசிகா கார்த்திகேயன் ஓட்டி வருகின்ற சாரதி தேனி மாவட்டம் உள்காடு டெலி.
பையா பையா பையா.
நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சங்கிலி. ஐந்தாவதாக கூடலூர் ஆசை காலை போது ராஜா வழக்கறிஞர். ஐந்தாவதாக பத்தொன்பது வண்டியில் ஐந்து வண்டியில் கடுமையான போராட்டம்.
சொல்லி வந்துக்கிறேன். பத்தொன்பது இரண்டு வண்டிகள் தனியா. முதலாவதாக பூதிபுரம் சுருளிப்பட்டி இணைந்து முதலாவதாக, இரண்டாவது இரண்டாவதாக அணைப்பட்டி ஹர்ஷினி பால்பட்டி. ஓட்டாளிகள் உள்ளதாளிகள் கவனித்து பச்சை கொடி மாட்டை வரிசை கட்டிக்கங்க, வரிசை கட்டிக்கங்க. கண்ணு நவீன வரிசை கட்டிக்கங்க. பச்சை கொடி. இரண்டு வண்டிகள் முதலாவதாக, இரண்டாவதாக அணைப்பட்டி, மூன்றாவதாக புலிமலைப்பட்டி, நான்காவதாக ஒரே ஆளு ஒரே சாரதி, ஒரே ஆளு ரெண்டு பேரும் போகணும். பத்தொன்பது இரண்டு வண்டிகள் தனியா.
ஓடி
முதலாவதாக பூதிபுரம் சுருளிப்பட்டி இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக அணைப்பட்டி, மூன்றாவதாக முதலாவதாக பூதிபுரம் விஜய் சுருளிப்பட்டி பாபுதேவன் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி.
வாய் வர டேய். போட்டு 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 போட்டு. செருப்பெல்லாம் பறக்க விட்டு வராங்கப்பா. போட்டு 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 ஓடி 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 ஓடிக்க ஓடிக்க. வீடியோ இந்தா இருக்கு சார், இந்தா. ஆ
உள்ள போயிருந்தேன், உள்ள போயிருந்தேன், உள்ள போற உள்ள போற உள்ள போயிருந்தேன்.
ஆ போ. உள்ள வந்துடாத. ஆமாம், ஏத்தல்தான் ஆறு அடிச்சுக்க. ஆ ஓரமாக போட்டேன்.
வீடியோ இல்லை.
போட்டு போட்டு ஒன்றும் அவசரம் இல்லை.
முன்னாடி ஒரு தட்டு போடுங்க.
போட்டு போட்டு ஒன்றும் அவசரம் இல்லை. ஆனால் இங்கிட்டு இப்போ இங்கிட்டு செவர் இல்லை, அதான் பயமாக வேறு மாதிரி. இறங்குடா. பைய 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 யாரும் தெரியுது எப்படி வர்றேன். போட்டு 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 மொத மாட்டுக்கு போ, மொத மாட்டுக்கு போ.
மூன்றாவதாக புள்ளிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயனா காரைக்குடி எம்சிடி சுதாமா கே பட்டி அனிதா கூடலூர் போது ராஜா வழக்கறிஞர். ஆசை காளையா கடுமையான போராட்டம்.
ஒரு வீடியோ மட்டும் இல்லையே.
மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
வேணாம் வேணாம் வேணாம்,
லெனினா நல்லுவா கடுமையான போராட்டம்.
ஓட்டோ எடுக்கிற மாதிரி எடுத்துக்கோ.
மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட பூதிபுரம் பூதிபுரம் விஜய் விஜய் சுருளிப்பட்டி பாபு தேவர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன் கே கே பட்டி. இரண்டாவதாக ஹர்சினி பால் பண்ணை ஹர்சினி பால் பண்ணை அணைப்பட்டி அணைப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி
போட்டு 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 போட்டு
நவீன். போயிட்டா போட்டுப்பா, போயிட்டே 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 சிலுவ வளவு கடுமையான போராட்டம். மூன்றாவதாக போது ராஜா வல்லக்கறிஞரா எம்சிடி சிவா காரை குடியா கே கே பட்டி அனிதா புலி மலைப்பட்டி தஸ்விகா கார்த்திகேயனா. கடுமையான போராட்டம். லெனினா நல்லுவா. மீண்டும் முதலாவதாக பூதிபுரா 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 விஜய் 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 சுருளிப்பாட்டி பாபு தேவர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரா. வளைவு பா, குறுகலான வளைவு, பைப்பு வேற இருக்கு. வண்டி பத்திரம், மாடு பத்திரம், கயிறு பத்திரம். வளைஞ்சது நம்மளுக்கு கொஞ்சம் வேகமா போங்க. பைக் ஒண்ணு கொடி பத்திரம் பறந்துடாம. முதலாவதாக பூதிபுரா விஜய்.
இரண்டாவதாக ஹர்சினி பால் பண்ணை அணைப்பட்டி அணைப்பட்டி ஹர்சினி பால் பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி நவீன். அப்படியே வழுக்கல் ரோடு தான் நவீன, வழுக்கல் ரோடு கொஞ்சம் பார்த்தேன். இரண்டு வண்டிகள் தனியா, இரண்டு வண்டிகள் தனியா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பூதிபுரம் விஜய், பூதிபுரம் விஜய், பூதிபுரம் விஜய், சுருளிப்பட்டி பாபு தேவர், பாபு தேவர். என்னையாச்சு கண்ணுக்கு?
அப்படியே படிக்க.
ஆ தார் பட்டுருச்சா? இரண்டாவதாக அணைப்பட்டி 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 ஹர்சினி பால் பண்ணை, ஹர்சினி பால் பண்ணை.
அண்ணா இங்கிட்டு வாணே, அண்ணே அண்ணா இங்கிட்டு வா.
மூன்றாவதாக கடுமையான போராட்டம் எம்ஜிடிசி பா கரை குடியா புலிமலை பட்டி தஸ்மிகா கார்த்திகேயனா. கடுமையான போராட்டம் மீண்டும்
ஆ
விஜய் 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 சுருளிப்பட்டி பாபு தேவர், பாபு தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி சாத்திரா. கடுமையான மூணு பேர் பைக்கில் வரா நின்றா சத்தியமே ரெண்டாவது வண்டிக்கு முன்னாடி வராது.
ஐயா ஓரா ஐயா.
கடுமையான போராட்டம். நவீன சாத்திரனா பூதிபுரமா கடுமையான போராட்டம்.
ஓட்டு
சொல்லிக்கிட்டே வர்றான், சொல்லிக்கிட்டே வர்றான், மறிக்காத மறிக்காத சொல்லிக்கிட்டே வர்றான், மறிக்கல மறிக்கல. ஆ வா, மெல்லவே போப்பா, மெல்ல போப்பா. முதலில் கொடி எடுத்து எவனாலும் நாங்க
கொடுக்குறியா கொடுக்க வேணாம். போட்டு போட்டு லைட்டாக ஓடிக்க, லைட்டாக ஓடிக்க, லைட்டாக ஓடிக்க, லைட்டாக ஓடிக்க, லைட்டாக ஓடிக்க.
மூணாவது நாலாவது தெரியுது. மருத்து கிராம விரசு பண்ற ஓட்டணும், மருத்து கிராம விரசு பண்ற ஓட்டணுமா? எம்டிடிசி காரை கொடியே புலிமலை பட்டி பாரு. உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதுப்பா. மூணு நாலு பத்து ரோடு. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டம் பூதிபுரம் விஜய் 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 சுருளிப்பட்டி பாபு தேவர், பாபு தேவர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சாத்திரா.
ஓடிக்க ஓடி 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 போயிரு, முன்னாடி போயிரு.
இரண்டாவதாக அணைப்பட்டி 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 ஆர்சினி பால் பண்ணை, ஆர்சினி பால் பண்ணை.
கடுமையான போராட்டம். வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு, கயிறு பத்திரம், வழுக்கல் ரோடு, கயிறு பத்திரம். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் புலிமலை பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன் ஓட்டி வருகின்ற சாரதி லெனியாய். நான்காவதாக M T T Siva Karaikudi, M T T Siva Karaikudi K K பட்டி அணி இணைந்த. ஐந்தாவதாக கூடலூர் பொது ராஜா வழக்கறிஞர், பொது ராஜா வழக்கறிஞர் ஆசை காலாய். மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். சங்கிலியா, லெனினா, நல்லுவா? முதலில் கொடியெடுத்து வழுக்கல் ரோடுபா. முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கமைத்து வந்து கொண்டிருந்த மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டம் பூதிபுரம் சுருளிப்பட்டி இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக அதே தேனி மாவட்டம் அன்னைப்பட்டி இரண்டாவதாக. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் புலி மலைப்பட்டி மூன்றாவதாக. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் நான்காவதாக காரைக்குடி. ஐந்தாவதாக அதே தேனி மாவட்டம் கூடலூர். ஐந்து வண்டிகள் தனியா, ஐந்து வண்டிகள் தனியா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பூதிபுரம், பூதிபுரம், பூதிபுரம் விஜய், விஜய், விஜய் சுருளிப்பட்டு, சுருளிப்பட்டு. முதலில் கொடியெடுத்த முதலாவதாக தேனி மாவட்டம் பூதிபுரம் விஜய், விஜய், விஜய். இரண்டாவதாக ஹர்ஷினி பால் பண்ணை, ஹர்ஷினி பால் பண்ணை. அணைப்பட்டி புலிமலை பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன். நான்காவதாக காரைக்குடி எம்ஜிடி சிவா கே கே பட்டி அணி இணைந்த ஐந்தாவது பரிசில் இருந்தாலும் கூடலூர் ஆசை காலை.